வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணகிரி பெருமான் திருடரிய சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுமைற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வருஷப்படி பாடல் 1026 தோடு பொருமை என துவங்கும் பொது பாடலுக்கான பொருளக்கத்தை பழனியானந்தன் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சனம். இந்த பாடல் முருகா உன்னுடைய திருப்புகழை பாடி உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமானுடைய நாமத்தை நினைக்க அவன் அருளை வேண்டி பாடப்பெற்ற பாடல். தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். நம்ம வழக்கம் போல பாடலை முதல்ல பார்த்துட்டு பதப்பிரிவு பண்ணி அப்புறம் பொருள் விளக்கத்துக்கு போகலாம். முதல்ல பாடல் எப்படி இருக்குன்னா, தோடு பொரு மைக்க நாட வடிவுற்றது ஓர் தனம் அசைத்து இளைஞோர்தம் தோள்வழி மனத்து வாழ் வலி உலக்கு தோகையர் மயக்கில் உளதாதே. பாடல் இசை மிக்க ஆடல் கொடு பக்தியோடு நினை பக்தர் பெருவாழ்வே. பாவ வினையற்று உன் நாம நினை புத்தி பாரில் அருள்கைக்கு வரவேணும். ஆடல் அழகு ஒக்க ஆடுமயில் எற்றி ஆண்மையுடன் நிற்கும் முருகோனே. ஆதியரனுக்கு வேதமொழி முற்றி ஆர்வம் விளைவித்த அறிவோனே. வேடை மயல் உற்று வேடர் மகளுக்கு வேலையென நிற்கும் விரல் வீரா. மேல் அசுரர் இட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. தோடு பொறுமைக்க நாட வடிவுற்றது ஓர்தனம் அசைத்து இளைஞோர் தம் அப்படின்னு முதலடி வைக்கிறார். அதாவது தோடு என்னும் காதணியை தாக்கும் மைபூசிய கண்கள் அசைய அழகு உள்ளதான ஒப்பற்ற கொங்குகளை அசைத்து இளைஞர்களுடைய தோள்வலி மனத்து வாழ்வலி உலக்கு தோகையர் மயக்கில் உழலாது. தோள் வலிமையும் அதாவது புஜ பராக்கிரமத்தையும் மனத்து வாழ்வலி மனத்தின் ஒளி வாய்ந்த திடத்தையும் கலக்குகின்ற மயில் அணைய மாதர்களின் காம மயக்கத்தில் நான் சிக்கி அலைவுற்று விடாமல். பாடல் இசை மிக்க ஆடல் கூட பக்தியோடு நினை பக்தர் பெருவாழ்வே. பாடல் இசை மிகுந்த ஆடல் இசை, பாடல் இசை மிகுந்த ஆடல் இசை, மிகுந்த ஆடல் இசை மூன்றும் கொண்டு பக்தியோடு உன்னை நினைக்கின்ற பக்தர்களின் பெரும் செல்வமே. நாலாவது அடி என்ன? பாவவினையற்று உன் நாம நினை புத்தி பாரில் அருள்கைக்கு வர வேண்டும். என் பாவ வினையெல்லாம் தொலைந்து போய் உன்னுடைய திருநாமங்களையே நான் நினைக்கும்படியான புத்தியை இந்த பூமியில் நீ எனக்கு அருள்புரிய வரவேணும். முதல் பகுதி. இரண்டாவது பகுதி, ஆடல் அழகு ஒக்க ஆடுமயில் ஏற்றி ஆண்மையுடன் நிற்கும் முருகனை. ஆடலின் அழகுக்கு ஏற்ப நடனம் புரியும் மயிலை வேகமாக செலுத்தி பராக்கிரமத்தோடு நிற்கின்ற முருக கடவுளே. ஆதி அரனுக்கு வேதமொழி ஏற்றி ஆண்மையுடன் நிற்கும் முருகனே. ஆதிமூர்த்தியாம் சிவனுக்கு வேதமொழி முடிய உபதேசித்து மகிழ்ச்சியை அதாவது விருப்பை ஊட்டிய அறிஞனே. அதான் ஆதி அரனுக்கு. வேடை மயில் உற்று வேடர் மகளுக்கு வேடையென நிற்கும் விரல் வீரா. வேடை மயில் காம நோய் மோகம் கொண்டு வேடர் மகளாம் வள்ளியிடம் வேலை என காவல் வேலையாளாக நின்ற அல்லது சமயம் பார்த்து நின்ற வெற்றி வீரனே. மேலசுரர் இட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. முன்பு அசுரர்கள் இட்ட தேவர்களின் சிறையை வெட்டி ஒடித்து அவர்கள் மீளும்படி விடுவித்த பெருமாளே, உன் நாமம் நினை புக்தி அருள்கைக்கு வரவேணும் அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப பாடல் இசை மிக்க ஆடல் கொடு பக்தியோடு நினை பக்தர் பெருவாழ்வு. பாடல் இசை ஆடல் மூன்றினோடும் பக்தி புரிகிறது. பாடி ஆடி பரவுவார், பாடி ஆடு மெய் பக்தர்கள், இசைபாடு பக்தர். இதெல்லாம் சம்பந்தனுடைய வாக்கு. அதையே தான் குருநாதர் இங்கே கொண்டு வந்து அழகா சேர்க்கிறார் இங்க இந்த பாடலை. ரொம்ப முக்கியமான அடி. அடுத்தது ஆதி அரனுக்கு சிவனுக்கு உபதேசித்த வரலாறு. அடுத்தது எம்பெருமான் வள்ளிக்கு வேளை என திருவேளைக்கார பிரபுவாக நின்ற வரலாறு. இதையெல்லாம் இந்த பாடல்ல ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்து நம்ம குருநாதர் சேர்க்கிறார். இப்போ இந்த பாடல் என்ன? என்னுடைய பாவவினையெல்லாம் தொலைந்து உன்னுடைய திருநாமங்களை நினைக்கின்ற புத்தி. இப்போ நம்ம முருகான்னு சொல்றோம்னா நம்ம நினைச்சா சொல்ல முடியாது, அவன் நமக்கு அருள் பண்ணணும். அந்த புத்தியை இந்த பூமியில் எனக்கு தந்தருள் வேணுங்கிற. ஏன்னா பல்வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எப்படி வேணாலும் மாறிடும். அந்த மாற்றமெல்லாம் இல்லாமல் இறை சிந்தனையிலே இருக்கணும்னா இறைவனுடைய திருவருள் வேணும். அதுக்கு பாடலிசை மிக்க ஆடல் கூட பக்தியோடு நினை பக்தர் பெருவாழ்வுன்னு ஒரு வரியை சொல்றார். சார், இறைவன் திருப்புகழை பக்தி உணர்வோடும் இன்னிசையோடும் பாடி ஆடி கொண்டாடுறதான் பக்தருடைய பண்பு. அதை சொல்றார். பாடியாடும் மெய் பக்தர்களுக்கு அருள் செய்யும் முத்தினை பவளத்தை தேடி மால் அயன் காண உண்ணாத அத்திருவினை தெரிவைமார் கூடி ஆடவர் கைதோடு கோட்டூர் நல் கொழுந்தே என்று எழுவார்கள் நீடு செல்வத்தராகி உலகினில் நிகழ் தரு புகழாரேங்க திருஞான சம்பந்த பெருமான். சாடிக்காலன் மாழ தலைமாலை சூடி மிக்கு சுவண்டாய் வருவார்தாம் பாடியாடி பரவுவார் உள்ளத்து ஆடி சோற்றுத்துறை சென்று அடைவோமேங்கிற திருஞான சம்பந்த பெருமான். திருவாசகத்துல பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கி நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்தாடும் நின் கடல் போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கி என்னை போற்றி பொய்யெல்லாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருடு போற்றி நின் மெய்யர் மெய்யனேங்கிறார். உருகியும் ஆடிப்பாடியும் இருகள் நாடிச்சூடியும் உணர்வோடு கூடி கூடியும் வழிபாடு உற்று உலகின் ஒரு ஆசைப்பாடு அற நிலைபெறு ஞானத்தால் இனி உனது அடியாரைச் சேர்வதும் ஒரு நாளையும் திருப்புகழ். அதாவது பெண்கள் தரும் சுகத்தை அர்ச்சித்து அவர்களை போற்றிக் கொண்டு தமிழத்துள்ள பொருளையெல்லாம் அவருக்கு வாரி வழங்குவதால் ஒரு பயனும் இல்லை. ஆனால் பன்னிசையோடு கூட பித்தனேன இறைவனை இகழ்ந்தாலும் அருள் புரிவான் அப்படிங்கிறத உணர்ந்து இறைவனுடைய திருப்புகழை போற்றி பாடி வழிபட்டு உயரும். சோணசீலம் அல்ல அற்புதமான ஒரு அடி. பெண் அருங்கலமே அமுதமே என பெண் பேதையர் புகழ்ந்து அவம் திரிவேன் பன்னுறும் தொடர்பில் பித்தன் என்கினும் பன்னுறும் தொடர்பில் பித்த என்கினும் நீ பயந்தலிருந்து நின் புகழேன் கண்ணூரும் கவின்கூர் அவயவம் கறந்தும் கதிர்கள் 100 ஆயிரம் கோடி தன் நிறம் கரவாது உயர்ந்து எழும் சோண சைலனே கைல நாயகனேம்பர். அடுத்தது ஆடல் அழகு ஒக்க ஆடு மயில் சார். ஆடல்னா வெற்றி. என்ன அற்புதமான வார்த்தை.
ஆடல் அழகுக்கு ஒக்க ஆடும் மயில். அடுத்தது ஆதியரனுக்கு வேதமொழி முற்றி ஆர்வம் விளைவித்த அறிவோன். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா முக்கட் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து அப்படின்னார். நாத போற்றி முதுதாதை கேட்க என் நாத போற்றி நான் முதுதாதை கேட்க அனுபவ ஞானவார்த்தை அருளுடைய பெருமாள் ஆளுமேட்ட திருப்புகழ் நாதா குமரா நம என்றாரனார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் சந்திரனுபூதி மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளன் விரல்மாறன் திருப்புகழ். கந்த புராணத்துல இதுக்கு பல அடிகள் இருக்கு. தனக்குத்தானே மகனாகிய தத்துவன் தனக்குத்தானே ஒரு தாவர குருவுமாய் தனக்குத்தானே அந்த தத்துவம் கேட்டாலும் தனக்குத்தான் நிகழ்ந்தான் தழங்கி நின்றாடினான் தணிகை புராணத்துல சொல்லிட்டே போகலாம். இது பல இடத்துல படித்த ஒரு வரலாறு. அடுத்தது வேடை மகிழ்வுற்று வேடர் மகளுக்கு வேடை நிற்கும் விரல் வீரா. வேடைனா வேட்கை காமனை. வள்ளிமலையில் இருந்த திணைப்புணத்தை காவல் புரிந்திருந்த பக்குவ ஆன்மாவாகிய வள்ளிநாயகருக்கு திருவருள் புரிய வேண்டிய முருகப்பெருமான் அவர் இருக்கும் இடம் தேடி வந்து போது போக்கி கழித்து இருந்து தக்க வேலை பார்த்து ஆட்கொண்டார். விந்தை குரமாது வேலைக்காரம்பர், சுத்த மறவர் மகள் வேலைக்காரம்பர். முருகப்பெருமான் அருணகிரி பெருமான் தன்னுடைய அப்படின்னும் முருகப்பெருமான அதாவது விந்தை குரமாது வேலைக்கார சுத்த மறவர் மகள் வேலைக்காரன்னு அருணகிரி பெருந்தகை முருகப்பெருமான தன்னுடைய திருப்புகழ் பாடலை போட்டுறார். திருவேலைக்கார வகுப்புன்னு ஒரு வகுப்பே வச்சிருக்கார், நாலாவது வகுப்பு. இந்த இவ்வளவு அனுகிரகம் இந்த பாட்டு. என்ன கேட்கிறார் இந்த அனுகிரக பாடல்? முருகா உன்னுடைய திருப்புகழை பாடி உய்ய எனக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு பழனியாண்டவனுக்கு முருகா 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 முருகா.